அறுபத்து மூவர் 3. மனக்கோயிலுக்குள் ஈசனை எழுந்தருளச் செய்த பூசலார். பூசலார் திருநின்றவூரில் அவதரித்தார். சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதையே பெரும்பேறாக கொண்டார். சிவபக்தியில் உச்சத்தை அடைந்த அவர் இறைவனுக்கு கோயில் கட்ட எண்ணினார். செல்வம் வேண்டுமே, என்ன செய்ய, யாசகம் கேட்கலாம் என்று முடிவெடுத்தார். கையேந்திய இடத்திலெல்லாம் இருக்கிற கோயில் போதாதா என்றார்கள். உன் ஜீவனத்துக்கே வழி இல்லை, நீ எங்க கோயில் கட்டுறது என்று ஏசினார்கள். கோயில் கட்டுறதா சொல்றியே, அந்த சிவன் உன் பிழைப்புக்கு என்ன வழி செஞ்சான் என்று இறைவனையே குறை சொன்னார்கள். அண்ணன் தம்பியா பழகியவர்கள் கூட கோயில்ங்கிறது சாதாரண விஷயமா, அள்ளி அள்ளி கொடுத்தாதான் கோபுரம் மேலே எழும்பும், நீ வெள்ளை கட்டிய இடுப்புல முடிஞ்சு வச்சுக்கிட்டு நக்குருவனாச்சே, காசுக்கு எங்க போவ, இப்படி சொல்லிட்டு திரிஞ்சினா உன்னைய பைத்தியம்னு தான் சொல்லுவாங்க என்று கேலி பேசினார்கள். இத்தகைய பேச்சுகளால் பூசலார் மனம் தளரவில்லை. யோசித்தார். இதற்கு ஒரே வழி அரசனை பார்ப்பது. கோயில் கட்டணும் உத்தரவு வந்திருக்கு, நான் அன்றாடங்காட்சி கூலிக்கு வைத்த நிரப்புறவன், கொடுக்கிற இடத்துல நீ இருக்க, நீயே முடிவு பண்ணு அப்படின்னு கேட்கலாம். கோயில் காரியம் அரசால முடியாதுன்னு பட்டுன்னு சொல்லிட முடியாது. நேரா அரசரை பார்ப்பது சிரமம். அப்ப மந்திரிய பார்க்கலாம். மந்திரி சிபாரிசுல அரசரை பார்க்க போகலாம். இதோ என்று துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு கிளம்பினார் பூசலார். மந்திரி வசிக்கும் மாளிகையை பார்த்து பூசலார் வாயை பிளந்தார். அந்த இடம் பூலோக சொர்க்கமாகவே அவருக்கு தெரிந்தது. வாயில் காப்போனிடம் மந்திரியை பார்க்கணும் என்றார். அவன் இருக்கிறார் இல்லை என்று தெரியப்படுத்தாமல் உனக்கு என்ன வேணும் என்று முறைத்தான். பூசலார் விஷயத்தை சொன்னவுடன், இங்க நிக்காத, ஓடி போயிடு, நீ நினைச்ச போது பாக்குறதுக்கு மந்திரி என்ன, நீ வச்ச ஆளா என்று திட்டினான். பூசலார் விடுவதாக இல்லை. மந்திரியை பார்க்கணுங்கிறேன், நீ எதுக்கு நந்தி மாதிரி நடுவுல வந்து விடு என்று உள்ளே நுழைய முற்பட இடது கன்னத்தில் பளீரென்று அறை விழுந்தது. சப்த நாடியும் ஒடுங்கியது பூசலாருக்கு. அங்கிருந்து தலையை தொங்க போட்டபடி வீடு வந்து சேர்ந்தார். இந்த உலகத்துல தானே கல்லு மண்ணு சுண்ணாம்பு வாங்கணும்னா காசு வேணும். நானே ஒரு உலகத்தை சிருஷ்டித்து உள்ளார போயிடுறேன், போங்கடா என்றார். பூசலார் கண்மூடி சிலையாக அமர்ந்திருந்தார். உள்ளே கோயில் திருப்பணி அவன் அருளாலே செவ்வனே நடைபெற்று கொண்டிருந்தது. கோயில் பணிகள் நிறைவேறியவுடன் பூசலார் கோயிலுக்கு குடமுழுக்கு விழா எடுக்க நாள் குறித்தார். அதே காலகட்டத்தில் காஞ்சிபுரத்தில் பல்லவ மன்னன் ராஜசிம்மன் ஈசனுக்கு கற்கோயில் எழுப்பி குடமுழுக்கு விழா எடுக்க பூசலார் தேர்ந்தெடுத்த நாளையே குறித்தான். அன்றிரவு இறைவன் அரசன் கனவினில் தோன்றி, நீ குறித்த நாளில் திருநின்றவூர் பூசலார் எழுப்பிய கோவிலுக்குள் எழுந்தருள உள்ளேன், நீ வேறு நாளை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று கூறி மறைந்தார்.
சிவனே கனவில் தோன்றி பூசலாரை பற்றி குறிப்பிடுகிறார் என்றால் அவரை காண வேண்டும் என முடிவெடுத்து அரசன் தனது பரிவாரங்களுடன் திருநின்றவூர் சென்றான். திருநின்றவூரை அடைந்து அங்குள்ள மக்களிடம் பூசலார் கட்டிய கோயில் எது என்று விசாரிக்கையில் யாருக்கும் எதுவும் விளங்கவில்லை. கேட்பது அரசனாகையால் ஒருவருக்கொருவர் தங்கள் முகத்தை பார்த்து கொண்டு தயக்கத்துடன், அப்படி ஒரு கோயில் இங்கு இல்லை என்று பதிலளித்தார்கள். ஒருவர் மட்டும், பூசலார்தானே சூதுவாது அறியாது பிராமணர், ஆடு படுத்திருக்கிறதே அங்கேதான் அவர் வீடு, போய் விசாரியுங்கள் என்றார். ஓடி சென்ற மன்னன் பூசலாரிடம் விஷயத்தை சொல்லி, நீங்கள் எழுப்பிய கோவில் எங்குள்ளது, நான் காண வேண்டுமே என்றான். சற்றே தடுமாறிய பூசலார் தனது ஏழ்மை நிலையை எடுத்து கூறி தான் கற்கோயில் கட்டவில்லை, மனக்கோயில் கட்டியதாக அரசனிடம் தெரிவிக்கிறார். அரசர் பேராச்சரியப்பட்டார். மனக்கோயிலுக்குள் சிவனை எழுந்தருளச் செய்த உங்களது பக்தியை மெச்சி உங்கள் தாழ் பணிகிறேன் என்று அரசன் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் போதே பூசலார் காலில் விழுந்து வணங்கினான். ஈசன் அடியார்க்கு நல்லான் என்பதை இந்த சரிதம் மெய்ப்பிக்கிறது.